வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனல் வினுவின் கதைகளுக்கு அனைவரையும் வரவேற்கிறேன். இதில் வரும் கதைகள், கவிதைகள் உங்களுக்கு அனைவருக்கும் பிடித்திருந்தால் மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள். நண்பர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கதையின் பெயர் மாமியாருக்கேத்த மருமகன். கதைக்குள் செல்வோமா நண்பர்களே? அத்தையின் செருமல் வாசலில் கேட்ட மறுகணமே ஓடினான் சிபி. வாங்கத்த, எப்படி இருக்கீங்க என்று அவர் கையில் இருந்த பையை வாங்கி வைத்தான். சிபி அணிந்திருந்த ஸ்லீவ்லெஸ் பனியனையும் ஷார்ட்ஸையும் அதிருப்தியுடன் பார்த்தவாறே அவன் கொடுத்த தண்ணீர் டம்ளரை மறுபேச்சின்றி வாங்கினார் அத்தை. ஆதி டென்னிஸ் விளையாட போயிருக்கா அத்தை, லஞ்சுக்கு வந்துடுவா. அத்தையின் கண்கள் போன போக்கை வைத்து தன் தவறை உணர்ந்த சிபி சட்டென்று காலர் வைத்த டிஷர்ட் கணுக்கால் வரை மூடிய லுங்கிக்கு மாறினான். சமையலறையிலிருந்து இறாலும் நண்டும் மணத்து கொண்டிருந்தது. அத்தை மரக்கறி உணவுதான் சாப்பிடுவார். என்ன சைவ சமையல் செய்யலாம் என்று அவசர அவசரமாக மண்டையை குடைந்தான் சிபி. வீட்டை சுற்றி நோட்டம் விட்ட அத்தை, ஒரு தலகாணி கொண்டாப்பா என்றார். ஏன் அத்தை, உள்ள உங்க ரூம்ல ரெஸ்ட் எடுங்க. இல்லை, எனக்கு இங்கே தான் வசதி என்றபடி நடுக்கூடத்தில் தனது துப்பட்டாவை விரித்து கால் மேல் கால் போட்டபடி மல்லாக்கப்படுத்தார். டிவியின் ரிமோட்டை எடுத்து ஒவ்வொரு சேனலாக தாவினார். அத்தை வரும் முன் தனக்கு பிடித்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருந்தான் சிபி. அமைதியாக கீரையும் போனையும் தூக்கி கொண்டு அடுக்களைக்குள் சென்றான். இந்த காலத்து பசங்களுக்கு மாமியார் மேல மரியாதையும் கிடையாது, அக்கறை அன்பும் கிடையாது. எப்பப்பாரு ஃபோன். ஏதோ என் பொண்ணு மாதிரி நல்லவ கிடைச்சா அப்படியே அமுக்கி புடுறது என்று முணுமுணுத்தார் அத்தை. வாசலில் உருமலுடன் பைக் வந்து நின்றது. சிபிக்குட்டி, உனக்கு என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன் பாரு என்று ஆர்வமாக கத்திக்கொண்டே வந்த ஆதி அம்மாவை பார்த்து அமைதியானாள். எப்பம்மா வந்தீங்க? செருமினார் அத்தை. அம்மாவுக்கும் மகளுக்கும் இடையே வார்த்தைகளே அதிகம் தேவைப்படாது. கிச்சனுக்குள் சென்று சிபியிடம் கேட்டாள், அம்மா எப்ப வந்தாங்க, என்ன சாப்பிட்டாங்க? அப்பாடி ஆதி, சீக்கிரம் வந்துட்டியா? ப்ளீஸ் இந்த காயெல்லாம் கொஞ்சம் வெட்டி கொடுக்குறியா? அத்தை திடீர்னு வந்துட்டாங்க, நமக்காக ஏற்கனவே சமைச்சிட்டேன். இப்போ ஆதிக்கு சுர் என்று கோபம் மூண்டது. ஆரம்பிச்சிட்டியா? அதான் ஒன்றா இருக்க முடியலைன்னு என்னை பிரித்து கூட்டு வந்துட்ட. எங்கள் அம்மா எப்போவோ வராங்க என்னை பார்க்க, அவங்களுக்காக சமைக்க நீ ஒன்றும் கஷ்டப்பட வேணாம், நான் ஆர்டர் பண்ணிக்கிறேன். சிபிக்கும் கோபம் வந்தது. இப்போ என்ன சொல்லிட்டேன்னு ஓவரா கத்துற, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுன்னு தானே டி கேட்டேன். அறிவு இருக்காடா உனக்கு? வீட்டில் ஒரு வேலை செய்ய விட மாட்டாங்க என்ன. அப்பாவும் அண்ணனும் தான் எல்லாம் பார்த்துப்பாங்க. இங்கே உனக்கு நான் சேவகம் செய்யறதை பார்த்தா அவ்வளோதான். அதுவும் அம்மா போய் அப்பா கிட்ட சொல்லிட்டா என்னாகும் யோசிச்சுப்பாரு. எல்லாம் உன் நல்லதுக்கு தான் சொல்கிறேன் என்றாள் ஆதி.
சிபிக்கு புரிந்தது. வியர்வை துடைத்தபடி கடிகாரத்தில் ஒரு கண் வைத்தபடி வேலையில் பரபரப்பானான். என்ன நண்பர்களே, இந்த வித்தியாசமான கதை உங்களுக்கு அனைவருக்கும் பிடித்திருக்கணும்னு நம்புகிறேன். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செஞ்சிருங்க நண்பர்களே. நன்றி. அடுத்த கதையில் சந்திப்போம்.